கனடாவின் ஒன்டாரியோ மாகாணம் முழுவதும் வேக கமராக்களை தடை செய்யப் போவதாக முதல்வர் டக் ஃபோர்ட் தெரிவித்துள்ளார். இது மக்களிடமிருந்து பணம் பறிக்கும் ஒரு வழி என அவர் கூறியுள்ளார். மேலும் அவை உண்மையில் ஓட்டுநர்களின் வேகத்தில் எந்தவொரு மாற்றத்தையும் கொண்டு வராது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே வேக கமராக்களுக்கு பதிலாக வேக தடைகள், சுற்றுவட்ட பாதைகள், உயர்த்தப்பட்ட குறுக்கு வழிகள் மற்றும் கட்டுப்பாட்டு நீட்டிப்புகள் போன்ற பிற போக்குவரத்து கட்டுமானங்களை உருவாக்குவதற்கு ஒரு மாகாண நிதியை அமைக்க டக் ஃபோர்ட் திட்டமிட்டுள்ளார். எனினும் ஃபோர்ட்டின் முடிவை பல நிபுணர்கள் மற்றும் நகர தலைவர்கள் ஏற்கவில்லை. அத்துடன் வேக கேமராக்கள் உண்மையில் செயற்றிறன் வாய்ந்தவை என போலீஸ் உயர் அதிகாரிகள், ஒன்டாரியோ நகராட்சிகளின் சங்கம் மற்றும் மருத்துவர்கள் கூறுகின்றனர். டொரண்டோ, ஒட்டாவா, பிராம்ப்டன் மற்றும் மிசிசாகாவில் நடத்தப்பட்ட ஆய்வுகளும் இதனையே வெளிப்படுத்துகிறது. இதேவேளை பாடசாலைகளுக்கு அருகில் கேமராக்களை அகற்றுவது குழந்தைகள் மற்றும் சாலையில் பயணிப்பவர்களை ஆபத்தில் ஆழ்த்தும் என நிபுணர்கள் வாதிடுகின்றனர். அத்துடன் வேக கேமரா டிக்கெட்டுகளின் மூலம் அபராதமாக கிடைக்கும் பணம் பாதைகள், போக்குவரத்து விளக்குகள், போலீஸ் மற்றும் பாதிக்கப்பட்ட சேவைகளுக்கு பயன்படுத்தப்படுவதால் கேமராக்கள் பணப்பறிப்பு அல்ல என டொரண்டோ மேயர் ஒலிவியா சோ தெரிவித்துள்ளார். இருப்பினும் சில மேயர்கள் ஃபோர்ட்டின் யோசனையை ஆதரித்தும் உள்ளனர். இவ்வாறு இருவேறு நிலைப்பாடுகள் இருந்தாலும் தனது முடிவு இறுதியானது என போர்ட் தெரிவித்துள்ளார்.